வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அருமையான சூப்பரான ரவா லட்டு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ரவா லட்டு செஞ்சாலே ஒரு வாரம் பத்து நாள் தாங்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு மாதம் ஆனாலும் ரவா லட்டு கெட்டே போகாது. அதுக்கு ஒரு மூணு டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸ் என்னங்கிறத ஃபுல் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், தெரிஞ்சுக்கிருவீங்க. வாங்க இந்த ரவா லட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இருபத்தஞ்சி கிராம் முந்திரி சேர்த்துக்கோங்க. ரவா லட்டுக்கு முந்திரி அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் ரவா லட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை லைட்டாக வந்து செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம வந்து உலர் திராட்சை, அதாவது நான் உலர் திராட்சை கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த உலர் திராட்சைனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து இதை செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. முந்திரி வந்து கொஞ்சம் முருகிருச்சேன்னு நினைக்காதீங்க. முருகினதுக்கப்புறம் நீங்கள் வந்து லவா லட்டில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அதே கடாயிலே திருப்பி ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு கப் அளவுக்கு ரவை நான் சேர்த்துருக்கேன். இது நானூறு கிராம். ரவையை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து நல்லா வந்து அதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரவை வந்து கலர் சேஞ்ச் ஆயிராமல் அதே சமயத்தில் நல்லா ரவை வந்து நம்மளுக்கு வந்து பொரிஞ்சு நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ பாருங்கள், ரவை வந்து நெய்யோடு சேர்த்து வறுபட்டு நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து முக்கால் கப்பு, நான் மூணு டிப்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் முக்கால் கப்பு அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவல் தான் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம லவாட்டு லவா லட்டு செய்கிறோமே கெட்டு போயிருன்னு நினைக்காதீங்க. இந்த ரவையோடு சேர்த்து நீங்கள் நல்லா வந்து வறுத்து எடுக்கும்போது அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் போய் நம்மளுக்கு வந்து இப்போவே பாருங்கள், நல்ல ஒரு புட்டு பதத்துக்கு இருக்கும். இப்போ போதும் வறுத்தது, அது இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சி சாரில் ஒன்றரை கப் அளவுக்கு, நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கோங்க. இதோட நான் வந்து மூணு ஏலக்காயோட விதைகள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சரிக்கு சரி சேர்க்காம இப்படி ஒன்றரை கப்பு ஒன் இன்ட்டு முக்கால் இன்ச்சு சேர்த்து சுகர் சேர்த்துட்டு நீங்கள் ரவா லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா பொடிச்சு நம்ம எடுத்துக்கிடுவோம். பவுட்ராக நல்லா வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்துருக்க தேங்காயும் ரவாயும் ரவையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பார்த்திங்களா, நம்ம ர தேங்காய் சேர்த்துருக்கோம், ஆனால் ரவை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், தேங்காய் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா தேங்காய் வறுபட்டுருச்சு. இப்போ இது ரெண்டையும் எடுத்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப கிரைண்ட் பண்ணிடாமல் ஒரு ரெண்டு தடவை பல்ஸ் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது. இன்னும் ஒரு தடவை வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் பக்குவம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது இருக்க ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ரவை இந்த அளவுக்கு ஒரு வந்து மிக்சியில் வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நான் சொன்னது மூணாவது டிப்ஸு. இப்போ ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போது இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. இந்த நெய்யும் தண்ணியும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி நல்லா கொதி வரணும். நீங்கள் இந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து பால் காய்ச்சின பால் சேர்த்துட்டு செய்யும்போது அந்த ரவா லட்டு ஒரு வாரத்துக்கு ஒன் வீக் கூட தாங்காது, கெட்டு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு நெய்யும் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரவா லட்டு செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் ஆனாலும் ரவா லட்டு கெட்டே போகாது. டேஸ்ட்டும் மணமும் அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ நெய்யும் நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க ரவையை இதோடு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. அந்த ஹீட்லேயே ரவை வந்து எல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுட்டோம். இப்போ ரொம்ப போட்டு கிளற வேண்டாம், போதும். லைட்டாக வந்து ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதோட நம்ம அப்படியே வச்சுட்டு வச்சுருவோம். இப்போ இது கூட நம்ம வந்து பொடிச்சிருக்க சுகரு, அதாவது சர்க்கரை சேர்த்துக்குருவோம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஒன் இன்ட்டு ஒன்று சுகர் சேர்த்து ரவா லட்டு செய்யாமல் ஒன் இன்ட்டு முக்கால் இன்ச்சு சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரவா லட்டு திகட்டாமல் இருக்கும். இப்போ சரி, நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்போவே பாருங்கள், இன்னும் நல்லா கிளறலை, ஆனால் பிடிச்சி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது வந்து ஹீட்டோடு நம்ம ரவா லட்டு பிடிக்க போகிறது இல்லைங்க, நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமும் ரவா லட்டு நம்ம பிடிக்கும் போது கையில் வந்து அடக்கமாக ரொம்ப நேரம் அழுத்தி பிடிக்கணும், அமுத்தி பிடிக்கணும் இல்லாமல் லேசாக லைட்டாக உருட்டி எடுத்தாலே நம்மளுக்கு வந்து ரவா லட்டு ரெடி ஆயிரும். கையில் பார்த்திங்களா ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு, பக்குவமாக கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா. நான் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு இதே மாதிரி ரவா லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஒன் ஒரு மாதம் வச்சுருந்து நீங்கள் சாப்பிட்டாலும் கெட்டே போகாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ஒன் ஒன் மந்த்துக்கு கூட இருக்காதுங்க, ஒரு வாரம் கூட தாங்காது, காலியாயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதே மாதிரியே உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக டக்கு டக்குன்னு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரவா லட்டு பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக பிடிச்சி வச்சிடலாங்க. கடைசி உருண்டை வரைக்கும் நம்மளுக்கு ரவா லட்டு நல்லா இறுக்கமாக பிடிக்கிறதுக்கு வரும், உதிரி உதிரியாக உதிராது. இப்போ பாருங்கள், ரெடி பண்ண ரவா லட்டை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லா ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர்.